தளவாய் புதுக்குளம் அனுமன் நதி மூலமா பலன் பெறக்கூடிய நாற்பத்தேழு குளங்கள்ல பரப்பளவு வை வைஸ் பார்க்கும்போது நம்பர் ஒன்ல இருக்கிறது இந்த தளவாய் புதுக்குளம். இந்த குளம் நிரம்பிச்சுன்னா சுற்று வட்டாரத்துல முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு வந்து நிலத்தடி தண்ணீரை வந்து இது உயர்த்தும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான குளம். இந்த குளத்துல அங்க இருக்கக்கூடிய ஸ்லூஸுக்கு உள்ள வரக்கூடிய தண்ணியை தேக்கி வச்சு அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஸ்லூஸுக்கு ஷட்டர் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல இந்த மக்களுடைய முயற்சியால இந்த குளத்தை நிறைக்கும் போது ஸ்லூஸ்ல வந்து இந்த மாதிரி ஷட்டர் இல்லை அப்படின்றதுனால அந்த மக்களே வந்து கையில இருந்து காசு போட்டு அந்த மரத்தினால அந்த ஷட்டரை வச்சாங்க. ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஷட்டர் வைக்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணி கேட்கும்போது நான்கு வருடங்களுக்கு பிறகு இப்போ ஒரு ஷட்டரை மாட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதனுடைய லெவல் வந்து நீங்க ஸ்லூஸ் கரெக்டா அதை அந்த இடைவெளியை மூடுறதுக்கு பதிலா ஒன்றையில இருந்து ரெண்டு அடிக்கு வந்து கேப் விட்டுருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அங்க மறுகால் வழியா தண்ணி மறுகால் பாஞ்சி போகிறதுங்கிறது வந்து அந்த குளத்தினுடைய லெவல். இப்ப அதுக்கும் கீழே மறுகாலுக்கும் கீழே இவங்க அந்த கேப்பை விட்டுருக்கிறதுனால தளவாய் பொதுக்குளத்துக்குள்ள வர்ற தண்ணிய அதை முழு கொள்ளளவு வந்து அதை தேக்கி வைக்க முடியாது. அது அப்படியே வந்த வேகத்துல வெளியே போகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. அந்த பகுதி மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, பல தடவை ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, சரி பண்ணி தரோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த க மக்களே வந்து அவங்க மணல் மூடைகளை வச்சு அந்த சாக்கு மூட்டைகளை வச்சு அதை அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அடைச்சு வச்ச பிறகும் குளம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஆரம்பிக்கும் போது தண்ணி அப்படியே லீக் ஆகி அவ்வளவு தண்ணியுமே வெளியே போகிறத நீங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறது யாரு இதை செய்யறாங்க? இவங்களுக்கு தெரிஞ்சு செய்யறாங்களா, தெரியாம செய்யறாங்களா? இதுல இந்த பிளானிங் அண்ட் டிசைனிங்ல தான் வந்து இந்த மாதிரி டிசைனிங் ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு உண்மையிலே இந்த மறுகால் லெவலுக்கு இந்த ஷட்டர் வந்து எவ்வளவு லெவல் இருக்கணும் அப்படிங்கறது தெரியாதா? ஒரு காமன் சென்ஸ் உள்ள எல்லாருக்குமே இதை புரிஞ்சுக்க முடியும். இது தண்ணி இப்படி இருந்து இந்த மாதிரி ஷட்டர் இருந்ததுன்னா தண்ணி வந்து வெளியே போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன் இது நடக்குது? இதுக்கு யார் பொறுப்பு? இந்த தண்ணியை தேக்கி இத்தனை எவ்வளவு எம்சிஎஃப்டி தண்ணி வந்து வெளியே போகுதோ இதுக்கு யார் பொறுப்பு? இதுக்கு இதுக்கு வேலை செய்த இந்த மாதிரி அரைக்குறையா வேலை செய்த அந்த நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு வந்து மேல நடவடிக்கை எடுப்பாங்களா?